அட என்னடா சொல்றீங்க, பரமக்குடியில தனுஷ் படம் ஷூட்டிங்கா? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பரமக்குடியே கொஞ்சம் பரபரப்பா இருந்துச்சு. அது போக பரமக்குடியில எங்க வீட்டு பக்கத்துல உள்ள மெயின் ரோட்ல கேரவன் அதிகமா போகும் வரவுமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, எங்க வீடு பக்கத்துல தான் சௌராஷ்டிரா ஸ்கூல் இருக்கு. ஏன்னா இந்த ஸ்கூல்ல தான் நான் படிச்சிருக்கேன். அதை ஏற்கனவே நான் வீடியோல நான் காமிச்சிருப்பேன் நம்ம சேனல்ல. அந்த சௌராஷ்டிரா ஸ்கூல்ல தான் இந்த எல்லா வண்டியும் வந்து ஆல்ட்டாகி கிடந்துச்சு. இங்கே தான் ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. யாரும் ஷூட்டிங் கேட்டா தனுஷ் படம் ஷூட்டிங், மூவிக்கு பேர் கேட்டா பேர் எது தெரியலன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க பசங்களோட போய் எங்க விசிட்ட போட ஆரம்பிச்சிட்டோம். என் லைஃப்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஷூட்டிங் ஸ்பாட்டை பாக்குறது. பட் இது எங்க ஸ்கூல் தான். இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் எத்தனையோ தடவை வந்துட்டு போயிருக்கோம். பட் இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த ஸ்கூலில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தெரிஞ்சு. அது போக இந்த இடத்துல நாங்கள் எப்பவும் கிரிக்கெட் விளையாடுவோம். இந்த இடத்துல மரத்தை சுற்றி இந்த மாதிரி செவரே இல்லையே அப்படின்னு போய் தொட்டு பார்த்தா அட பாவியில் அது ஃபுல்லாக அட்டை. ஷூட்டிங்காக அந்த அட்டையை போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நடந்து போனோம். அங்கங்க நிறைய வண்டிகள் இருந்துச்சு. அப்புறம் ஷூட்டிங்க்கு தேவையான கேமரா, லைட்டு, நிறைய எக்யூப்மெண்ட் இருந்துச்சு. பட் அதோட பேர்லாம் நமக்கு தெரியல. ரெண்டு இடங்கள்ல செட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுதான் எங்கேன்னு பார்க்க போயிருந்தோம். இது இந்த லைன்ல தான் டென்த்து படிச்சிருந்தேன். இந்த பிளேஸை பேர் பாம்பு கட்டணம்னு சொல்லுவாங்க. சௌராஷ்டிரா ஸ்கூல்ல படிச்சவங்களுக்குலாம் அது தெரியும். இந்த பிளேஸ்ல தான் ஹாஸ்பிட்டல் மாதிரி செட்டப் போட்டு வச்சிருந்தாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு ஏதோ ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடான சீன் தான் இங்க எடுக்க போறாங்கன்னு. பாம்பு கட்டணம் பக்கத்துல ஒரு செட்டு, அதுக்கப்புறம் முருங்கோயில ஒட்டி ஒரு செட்டு போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு செவர் மாதிரி இருக்கான தட்டினா உட்டு சவுண்ட் கேக்குது. அப்புறம் அப்படியே அந்த செட்டை பார்க்க போனோம். அந்த செட்டு பக்கத்துல ஒரு பழங்காலத்து ஆம்புலன்ஸ் ஒன்று நின்றுக்கு. அந்த ஆம்புலன்ஸ்ல அந்த சைக்கோ த்ரில்லர் மூவில வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆம்புலன்ஸா இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கால் வலிச்சுன்னு சொல்லி உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய சைடு ஆர்டிஸ்ட் வந்துருந்தாங்க. லாஸ்டா என்னன்னா ஷூட்டிங் ஷார்ட் பண்ற நேரத்துல எங்களை பிடிச்சி வெளியே அனுப்பிட்டாங்க. இதுல என்ன பாவம்னா, எங்க ஏரியால ஒரு பையன் தனுஷ் ஃபேன். அவன் தனுஷோட வெறித்தனமான ஃபேனு.
உங்களுக்கு heart beat left up left up அடிக்கும். தனுஷ் தனுஷ் தான் அடிக்கும். தனுஷ் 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 தனுஷ்.
சரி அப்புறம் வாடா இதெல்லாம் என்னத்தை பார்த்துக்கிட்டு சொல்லி நான் வெளியே வந்துட்டேன் மக்களே.